அனைவருக்கும் வணக்கம். Welcome to Knowlegalrights channel. நம்ம சேனலில் சட்டம் சார்ந்த தகவல்கள் மக்கள் எளிய முறையில் தெரிஞ்சு கொள்ளக்கூடிய வகையில் கொடுத்துட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செகண்ட்ஸில் வந்து வாகனங்கள் வாங்கினோம்னா அதில் வந்து என்னென்ன ஆவணங்களை வந்து சரிபார்க்கணும், சரிபார்த்து வாங்கணும் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பொதுவாக ஒரு பழைய வாகனங்கள், அதாவது 2 சக்கர வாகனங்கள், 4 சக்கர வாகனங்கள், கார், பைக்கு, வேன், லாரி இந்த மாதிரியான வாகனங்கள்லாம் வாங்கும்போது நீங்கள் என்னென்ன ஆவணங்களை சரியாக பார்க்கணும் அப்படிங்கிறத பற்றி இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாகனத்தோட ஆர்சி புக்கை வாங்கி பார்க்கணும். அதில் பேரெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்க்கணும். முகவரி கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கணும். சாலை வரிகள் விதிக்கப்பட்டிருந்ததுன்னா அந்த சாலை வரிகள்லாம் கட்டியிருக்காங்களா அப்படிங்கிறத பற்றி பார்த்துக்கணும், செக் பண்ணிக்கணும். சாலை வரி செலுத்தினதுக்கான ரசீது, இன்சூரன்ஸ் காப்பி ஒரிஜினலு, இன்வாய்ஸு இந்த மாதிரி ஆவணங்கள் எல்லாம் வந்து கவனமாக சரி பார்த்துக்கணும். உங்களுக்கு முன்னால் காரை பயன்படுத்தினவங்க யார் அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சு வச்சுக்கணும். கடனில் கார் வாங்கியிருந்தாங்கன்னா கடன் முழுசு கட்டிட்டாங்களா அப்படின்னு வந்து செக் பண்ணி பார்த்துக்கணும். பாக்கி தவணைகள் ஏதாவது இருக்கா அப்படின்னு பேலன்ஸு கட்ட வேண்டிய அமௌண்ட் இருக்கான்னு பார்த்து சரி பார்த்துக்கணும். இந்த விவரங்கள்லாம் வந்து ஆர்சி புக்கில் வந்து தெளிவாக குறிப்பிடப்பட்டிருக்கும். சப்போஸ் finance வாங்கி வண்டி வாங்கியிருந்தாங்கனாக்கா அதில் வந்து finance வந்து கட்டி முடிச்சிருக்காங்களான்னு சொல்லி ஆர்சி புக்கில் வந்து ஹைப்பதிகேஷன் அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டிருப்பாங்க. அந்த ஹைப்பதிகேஷன் வந்து பணம் கட்டி முடிச்சாச்சுன்னா கேன்சல் பண்ணியிருப்பாங்க. அப்படி கேன்சல் பண்ணாமல் இருந்ததுன்னா அதை வந்து கேன்சல் பண்ணி தர சொல்லி நீங்கள் வந்து கேட்டு வாங்கிக்கலாம். ஆர்சி புக்கில் இருக்கக்கூடிய ஒரிஜினல் சேசிஸ் நம்பரும் engine நம்பரும் கரெக்டாக இருக்கான்னு சொல்லி செக் பண்ணி பார்க்கணும். அந்த மாதிரி பயன்படுத்தப்பட்ட கார் வாங்கும்போது, பைக் வாங்கும்போது, லாரி வாங்கும்போது இதெல்லாம் வந்து சில நேரங்களில் வந்து திருட்டுக்காரர்கள் வந்து விற்பனை செய்யறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கும். அதனால் காரில் இருக்கக்கூடிய, லாரியில் இருக்கக்கூடிய, பைக்கில் இருக்கக்கூடிய மற்றும் வாகனங்களில் இருக்கக்கூடிய சர்வீஸ் புக்கை வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். tyre பார்த்துக்கலாம். கார் தயாரிப்பு, கார், லாரி, பஸ்ஸு, பைக்கு இந்த மாதிரியான வாகனங்கள் வந்து தயாரிக்கப்பட்ட தேதி இதையெல்லாம் வந்து சரியாக வந்து பார்த்துக்கலாம். இந்த மாதிரியான எல்லா விவரங்களையும் வந்து சரியாக கண்டுபிடிச்சிக்க முடியும். இந்த விவரங்கள்லாம் வந்து உங்களுக்கு தெரியலன்னா உங்களுக்கு நல்லா தெரிஞ்ச மெக்கானிக்கை கூட்டிகிட்டு போய் கூட வச்சு எல்லா விவரத்தையும் செக் பண்ணி பார்த்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு திருப்திப்படும் போது இந்த வாகனங்களை வாங்கலாம். அதே மாதிரி வாகனங்களை வாங்கும்போது ஒரிஜினல் ஆவணங்கள் எல்லாத்தையும் வந்து உடனடியாக கேட்டு வாங்கிக்கணும். அதுக்கு பிறகு வந்து கார் பேர் மாற்றம் செய்யறதுக்கு, லாரி, பைக்கு இந்த மாதிரியான வாகனங்கள்லாம் பேர் மாற்றம் செய்யறதுக்கு உண்டான ஆர்டிஓ வேலைகளுக்கெல்லாம் வந்து ஒரிஜினல் ஆவணங்கள் கட்டாயமாக தேவைப்படும்.
இந்த மாதிரியான விவரங்கள் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது மாதிரி வீடியோக்களை பார்க்குறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்கிற பெல் ஐக்கான் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் வந்து உடனடியாக உங்களுக்கு கிடைக்கும். இது வரைக்கும் இந்த வீடியோ பார்த்ததுக்கு மிக்க நன்றி.